ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video like பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் இதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா ஹீரோவோட மாஸ்டர் சொல்கிறாரு, நீங்கள் யாருமே நாளைக்கு அந்த காங்குவா அகாடமிலேருந்து ஒரே ஒருத்தன் தான் போட்டிக்கு வருவான், அவன் கூட சண்டை போடக்கூடாது, ஏன்னா அவனோட சக்தி என்னன்னே தெரியல. அது மட்டும் இல்லாமல் நீங்களாம் எனக்கு ஸ்பெஷல் பவர் கொண்டவங்களை, உங்களை கரெக்டான நேரத்தில் நான் யூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு மாஸ்டர். ஹீரோ டைமோ குட்டி பையன்லாம் சரின்னு சொல்லிடுறாங்க. இப்போ அப்படி ஹீரோ என்ன பண்ணுறான்னா அவனோட டீமுக்கு தேவையான ஒரு பாதுகாப்பு உடையை அவனே தயாரிக்கிறான். அடுத்த நாள் போட்டிக்கு அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நம்ம டீமே உள்ளே வராங்க. இப்போ போட்டியும் ஆரம்பிக்குது. அஞ்சுக்கு அஞ்சு பேர் சண்டை போடணும். ஆப்போசிட் டீமில் இருக்க அஞ்சு பேருமே பார்க்க ஒரே மாதிரி ஒரே சக்தியை கொண்டவங்களா இருக்காங்க. இப்போ ஹீரோ என்ன பண்ணுறான்னா முசுகி கிட்டேருந்து ஒரு சப்போர்ட்டை வாங்கி சாப்பிட்டு பறந்துக்கிட்டே அவனோட சக்தியை யூஸ் பண்ணுறான். அதே நேரத்தில் ஹீரோயினும் ஜிஜியும் அவங்களோட சக்தியை யூஸ் பண்ணி சண்டை போட போகிறாங்க. முசுகி அவனோட அந்த இரும்பு பிடி சக்தியை யூஸ் பண்ணி புகை மூட்டத்தை கிளப்புறான். இளவரசி வழக்கம் போல் கலர் பாம்ஸை அனுப்பி அதை வெடிக்க வைக்கிறா. கரெக்டாக லேடிஸ் ரெண்டு பேருமே ஒரு ரெண்டு பேரை தூக்கி ஸ்டேஜை விட்டு வெளியே தள்ளிடுறாங்க. ஹீரோவும் அவனோட கொடி சக்தி யூஸ் பண்ணி ரெண்டு பேரும் ஸ்டேஜை விட்டு வெளியே அனுப்பிடுறா. இப்போ ஆப்போசிட் டீமில் ஒருத்தன் மட்டும்தான் இருக்கான். அவனுமே நம்ம டீம் டீமை பார்த்து கொஞ்சம் பயப்படுறான். அதனால நம்ம டீம் இந்த போட்டியில் வின் பண்ணிடுறாங்க. இப்போ ஹீரோ வேகமாக மாஸ்டர் கிட்ட வந்து இந்த மாதிரி நாங்கள் வின் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறான். உடனே மாஸ்டர் சொல்கிறாங்க, ஓகே அந்த யூவோட சக்தி என்னன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன், அது ஒரு பூஞ்சை சக்தி, இதை யார் கண்ணுக்குமே தெரியாது. அது மட்டும் இல்லாமல் ஒரே நொடியில் ஒரு மனுஷனை கொல்லக்கூடிய சக்தி இதுக்கிட்ட இருக்குது. இந்த சக்தியை அவன் நல்லா கண்ட்ரோல் பண்ண கற்று வச்சிருக்கான். இவன் இந்த மூலமாக ஒருத்தோட ஆன்ம பவரையே கண்ட்ரோல் பண்ணுவான். நீ அவன் கூட சண்டை போடும்போது உன்னோட ஆன்ம பவரை கண் அவன் வந்து கட்டுப்படுத்தாத மாதிரி நீ பார்த்துக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையாக சண்டை போடணும் அப்படின்னு சொல்கிறாரு மாஸ்டர். அது மட்டும் இல்லாமல் அடுத்த போட்டி உங்களுக்கு இன்னொரு அஞ்சு பேர் கூட, அவங்க அஞ்சு பேருமே ஒரே மாதிரியான நெருப்பு சக்தி கொண்டவங்க தான். உன்னோட ஆன்ம சக்தி ஒரு செடிங்கிறதுனால அது நெருப்பு கிட்ட அடிபடும். அதனால நீ குட்டி பையனை வச்சு உன்னோட செடி எந்த அளவுக்கு நெருப்பை தாங்குது அப்படிங்கிறத கண்டுபிடி, அதுக்கேற்ற மாதிரி நீ ட்ரைனிங் எடு அப்படின்னு மாஸ்டர் சொல்றாரு. ஹீரோவும் சரின்னு வர்றான். இப்போ அப்படியே கட் பண்ணி இந்த நடுவரை காமிக்கிறாங்க. அவன் அந்த யூ கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கான். அந்த யூ அவனோட பாய்சனை அந்த நடுவர் மேலே செலுத்தி இருப்பான். இப்போ அந்த நடுவர் என்ன பண்ணுறான்னா அவனோட மைண்ட் கண்ட்ரோல் பவரை வச்சு அவனை கண்ட்ரோல் பண்ணி, நீ என்னோட உடம்புல இருந்து உன்னோட விஷத்தை எடுக்கல அப்படின்னா உனக்கு நெருக்கமானவங்களை நான் கொன்றுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டுட்டு அந்த யூ என்ன சொல்கிறான்னா, சரி நான் உங்கள் உடம்புலேருந்து என்னோட பாய்சனை வெளியே எடுத்துடுறேன், ஆனால் அதுக்கு பதிலாக இந்த போட்டியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்னை சுதந்திரமாக விட்டுறணும் அப்படின்னு சொல்கிறான். அந்த நடுவரும் ஓகேன்னு சொல்லிடுறாரு. இப்போ அப்படியே கட் பண்ணி ஹீரோவை காமிக்கிறாங்க. அவன் அவனோட கொடி சக்தியை குட்டி பையன் சக்தியை அந்த நெருப்பு மூலமாக கண்ட்ரோல் பண்ணி பார்த்துட்டு இருக்கான், எந்த அளவுக்கு நம்ம செடி சக்தி அந்த நெருப்பை தாங்குது அப்படின்னு. குட்டி பையன் எவ்வளோதான் சக்தி யூஸ் பண்ணாலும் கொடி சக்திக்கு ஒன்றுமே ஆகலை. காரணம் ஹீரோ ஆல்ரெடி ஒரு அமுத நீர் குடிச்சிருப்பான் இல்லையா, அதனால தான். இப்போ அப்படியே கட் பண்ணி அந்த வில்லனை காமிக்கிறாங்க. ஹீரோவை கொல்லணும்னு நினைக்கிறாள் அவனை. அவன் நேரம் இளவரசியோட அப்பா கிட்ட போய், நேற்று நடந்த போட்டியில் உங்கள் குடும்பத்தோட சக்தி கொண்ட ஒரு பொண்ணை நான் பார்த்தேன், உங்கள் ஸ்டூடெண்ட்டாக அவ, அவளை எதுக்கு நீங்கள் அந்த டீம் கூட அனுப்பியிருக்கீங்க, அந்த பொண்ணை திருப்பி கூப்பிட்டுக்கோங்க, அதுதான் உங்கள் குடும்பத்துக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் கிளம்புறான். இப்போ கத்தி தாத்தா வர்றாரு. அவர் கேட்குறாரு, அம்மா இவன் என்ன சொல்லிட்டு போறான்னு கேட்கும்போது, இவன் எதுக்குன்னு தெரில, இவன் ஒரு அரசனாக இருந்துட்டு அந்த சின்ன பசங்க டீமை பிரிக்கணும்னு நினைக்கிறான், என்னன்னு தெரியல அப்படின்னு இளவரசி அப்பாவும் யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ அப்படியே கட் பண்ணி நம்ம டீமை காமிக்கிறாங்க. அவங்க அடுத்த போட்டிக்கு ரெடி ஆகிட்டாங்க. எல்லாம் ரொம்பவே ஓவர் கான்ஃபிடென்ஸாக இருக்காங்க. நம்ம கண்டிப்பாக வின் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பந்தாவாக பேசிகிட்டு இருக்காங்க. இதை அமைதியாக உட்காந்து ஹீரோவோட மாஸ்டர் கேட்டுட்டு இருக்காரு. இப்போ போட்டியும் ஆரம்பிக்குது. அதே மாதிரி அஞ்சுக்கு அஞ்சு பேர் தான் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அந்த அஞ்சு பேரும் அவங்களோட நெருப்பு சக்தியை யூஸ் பண்ணும்போது ஹீரோ அவனோட கொடி சக்தியை யூஸ் பண்ணி ஒரு ஷீல்டு மாதிரி உருவாக்கி எல்லாத்தையும் சீக்கிரமாக தடுத்துடுறான். உடனே அந்த அஞ்சு பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தனித்தனியாக அப்படியே சுற்றி வந்து நின்றுட்டு அவங்களோட நெருப்பு சக்தியை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோக்கு முதல்ல புரியல. அதனால அவன் அவனோட கொடி சக்தியை யூஸ் பண்ணி ஒரு மாதிரி கூண்டு மாதிரி ரெடி பண்ணி அதுக்கு நடுவில் எல்லாரும் நிற்கிறாங்க. ஆனால் அந்த ஆப்போசிட் டீம் அஞ்சு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க நெருப்பு சக்தியை கொண்டே ஒரு மாதிரி கூண்டு மாதிரி ரெடி பண்ணுறாங்க. இவங்க அப்படியே அதிக நேரம் நெருப்பு சக்தியை யூஸ் பண்ணுறதுனால உள்ளே இருக்கிறவங்களுக்கு காற்று ஆக்சிஜன் இல்லை, அவங்களுக்குலாம் மூச்சு திணற ஆரம்பிக்குது. நம்ம டீமில் இருக்க ஒவ்வொருத்தராக மயக்கம் போட்டு விழ ஆரம்பிக்கிறாங்க. கடைசியாக ஹீரோ மட்டும் தான் இருக்கான். ஆமாம், நீங்கள் எந்த மாதிரியான சக்தியை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறான். நாங்கள் ஜஸ்ட் வெறும் நெருப்பை மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம், மற்றபடி ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க அந்த பொண்ணு. இங்கே ஹீரோவுமே மயக்கம் போட்டு விழுந்துடுறான். அந்த போட்டியில் நம்ம டீம் தோற்று போயிடுது. இப்போ நம்ம டீம் எல்லாருமே ஹீரோட மாஸ்டர் கிட்ட வராங்க. ஹீரோட மாஸ்டர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு சின்ன ஜாடிக்குள்ளே ஒரு அகல் விளக்கை வச்சுட்டு அதை மூடிடுறாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு திறந்தா எரிஞ்சிட்டு இருந்த நெருப்பு அணைஞ்சு போயிருக்கு. மாஸ்டர் நெருப்பு எப்படி அணைஞ்சிச்சு அப்படின்னு கேட்குறாங்க சுற்றி இருக்கிறாங்க எல்லாரும். ஏன்னா நெருப்பு எரியறதுக்கு காற்று ரொம்பவே முக்கியம். காற்று இருக்கிற வரைக்கும் உள்ள நெருப்பு எரிஞ்சிருக்கும், இல்லாதப்போ நெருப்பு அணைஞ்சிருக்கும். அதே மாதிரி தான் ஒரு பாத்திரத்தை சுற்றி நெருப்பு ஏற்றும் போது பாத்திரம் திறந்துருக்க வரையில எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நம்ம பாத்திரத்தை மூடிட்டோம் அப்படின்னா உள்ள காற்று போக வழியே கிடையாது, நீராவி மட்டும்தான் இருக்கும். இப்போ உங்களுக்கு நீங்கள் எதனால் தோத்தீங்கன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஹீரோட மாஸ்டர் சொல்கிறாரு. நீங்கள் தோத்ததுக்கான ரெண்டு காரணத்தில் இது ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் இங்கேருந்து போட்டிக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம தான் ஜெயிப்போம் அப்படின்னு ஓவர் கான்ஃபிடென்ஸாக பந்தாவாக சொல்லிட்டு போனீங்க. ஏன் உங்களுக்குலாம் அவ்வளோ வந்து ஆணவமா? ஹீரோ அவங்க அட்டாக் பண்ணும்போது நீ ஏன் அட்டாக் பண்ணல அப்படின்னு ஹீரோட மாஸ்டர் கேட்குறாரு. உடனே ஹீரோயின் சொல்கிறான், இல்லை ஏன் அவன் அவனோட கொடி சக்தியை யூஸ் பண்ணான், அவனோட கொடியை யாரா எந்த நெருப்பாலையுமே அழிக்க முடியாது அப்படிங்கிறத அவங்க நிரூபிக்கணும்னு நினச்சான் ஹீரோ அப்படின்னு சொல்கிறா ஹீரோயின். ஆமாம், நீங்கள் அவங்க கான்ஃபிடென்ஸை உடைக்கணும்னு நினச்சா நினச்சிங்க, ஆனால் அவங்க உங்கள் கான்ஃபிடென்ஸை உடச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்களாம் ரொம்ப சக்திசாலிகள் உங்களுக்கு நினப்பு, அதனால தான் எதிர்த்து சண்டை போடாமல் இப்படி தோத்துட்டு வந்து நிற்கிறீங்க அப்படின்னு கத்து கத்துன்னு கத்துறாரு ஹீரோவோட மாஸ்டர். ஹீரோவோட மாஸ்டர் திட்டிட்டு உள்ளே வந்துடுறாரு. இங்கே இளவரசியோட அப்பாவும் ஹெட் மாஸ்டரும் நிற்கிறாங்க. இளவரசியோட அப்பா சொல்கிறாரு, பரவாயில்ல நல்லாவே திட்டிருக்கீங்க, இப்போ அவங்க என்ன முடிவு எடுப்பாங்க, அடுத்து போட்டியில் கலந்துக்கணும்னு நினைப்பாங்களா இல்லை வேற என்ன முடிவு எடுப்பாங்கன்னு கேட்கும்போது ஹீரோவோட மாஸ்டர் சொல்கிறாரு, இல்லை கண்டிப்பாக அவங்க ஒரு நல்ல முடிவை எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு.
இங்கே அப்படி நம்ம டீமை காமிக்கிறாங்க. ஹீரோயின் சொல்கிறா, ஏன் எல்லாரும் அமைதியாக இருக்கீங்க, நம்ம இன்னைக்கு தோத்துட்டோம் அப்படிங்கிறதுக்காக எல்லா போட்டியிலையும் தோத்துருவோம்லாம் எந்த அர்த்தமும் கிடையாது, நம்ம கண்டிப்பாக எதிர்த்து சண்டை போடணும், நம்மளாலேயே முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. உடனே ஜிஜி சொல்கிறா, இல்லை வெறும் அவங்கக்கிட்ட மூணு சொல்கிறீங்க தான் இருந்து அவங்கக்கிட்ட நம்ம தோத்துட்டோமே அப்படின்னு சொல்கிறா. ஏன் இதுக்கு முன்னாடி நம்ம தோத்ததே இல்லையா அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. உடனே ஹீரோ சொல்கிறான், ஆமாம் ஹீரோயின் சொல்கிறது கரெக்டு தான், நம்ம ரொம்ப ஆணவமாக இருந்துட்டோம், நம்மகிட்ட சக்தி இருக்குன்னு, அதனால தான் நம்ம தோத்துட்டோம். இப்போ நம்ம டீம் எல்லாருமே நம்ம அடுத்த போட்டியில் கண்டிப்பாக ஒரே டீமாக நம்மளோட திறமை யூஸ் பண்ணி சண்டை போடுவோம் அப்படின்னு ஒரு சபதம் எடுத்துக்கிறாங்க. அந்த இடத்துக்கு இளவரசியோட அப்பா வராங்க. எனக்கு உங்களை பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்பா நீங்களா எப்போ வந்தீங்க அப்படின்னு இளவரசி கேட்குறா. இப்போ இளவரசியோட அப்பா தான் எதுக்கு வந்தார் அப்படிங்கிறது சொல்றாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடியே அந்த ராஜநாகத்தை கூட ஒரு புகை அரக்கன் மாதிரி ஒரு உருவம் பேசியிருக்கோம் இல்லையா, அது ஹீரோ இளவரசியோட அப்பாவையும் கத்தி தாத்தாவையும் வந்து மிரட்டியிருக்கு. நான் சொல்றதை நீங்கள் செய்யலை அப்படின்னா நீ எல்லாத்தையுமே இழந்துருவ அப்படிங்கிற மாதிரி மிரட்டியிருக்கு. இந்த கருப்பு உருவத்துக்கு தேவையே இவங்களோட அந்த ஒன்பது அடுக்கு கொண்ட கோபுர சக்தி தான். இதை இளவரசியோட அப்பா எல்லாட்டையும் சொல்லிட்டு, இதுக்காக தான் நான் உன்னை இந்த ஸ்கூல்ல கொண்டு வந்து சேர்த்தேன். அப்போ இளவரசி கேட்குறா, என்னோட அந்த லாஸ்ட் ரெண்டு சோல்ரிங் ரொம்ப அவசியமானதா அப்படின்னு கேட்குறா. ஆமாம்மா. உடனே ஹீரோ கேட்குறான், அப்படி அந்த அரக்கன் உங்ககிட்ட என்ன ஹெல்ப் கேட்டாரு அப்படின்னு. அந்த அரக்கன் அப்படி என்ன கேட்டிருப்பான், எதனால இளவரசியோட அப்பா போட்டியில கலந்துக்க கூடாதுன்னு நினைக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த பகுதியில பார்க்கலாம். பாய்.